திருச்சி துவாக்குடி வடக்குமலை ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் கோவிலில் ஆடிமாத மகோற்சவ விழாவை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே உள்ள துவாக்குடி வடக்குமலை ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் கோவிலில் ஆடிமாத மகோற்சவ விழாவானது கடந்த 26ஆம் தேதியன்று காப்புகட்டுதலுடன் தொடங்கியது. தொடர்ந்து அன்றைய தினம் அம்மனுக்கு பூச்சொரிதல் விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 30ஆம் தேதியான இன்று திருவிழாவின் ஒரு பகுதியாக திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த சிறுமிகள், பெண்கள் திரளாக கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட திருவிளக்கில் தீப ஒளியேற்றி கணபதி பூஜை செய்து பின்னர் திருவிளக்கிற்கு அம்மனை போற்றி மந்திரங்களை ஜெபித்து மலர்கள் மற்றும் குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து மூலவரான மகாசக்தி மாரியம்மனுக்கு சந்தனகாப்பு அலங்காரம் செய்யப்பட்டு வேதமந்திரங்கள் முழங்க மகாதீபாரதனை நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக வரும் 2ஆம் தேதி ஊஞ்சல் சேவையும், 3ஆம் தேதி முளைப்பாரி ஊர்வலமும், 4ஆம் தேதி காவிரியிலிருந்து தீர்த்தகுடம், பால்குடம், அக்னிசட்டி எடுத்து அலகு போட்டு அம்மன் திருவீதியுலாவரும் வைபவமும் நடைபெற்றுள்ளது.
பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா, கொட்டில் நிறைய எந்த அண்டையில் நில்லும் அம்மா, சேவித்து எழுந்தேன் வந்த வினையகற்றி முடி கண்டேன், காலை மடல் சூடக் கண்டேன், பின்னழகு கண்டேன், பிறை போல் நெற்றி கண்டேன், சாந்துடன் துக்கமெல்லாம் போக்கிடுவாய் அபிராமவல்லி அம்மா, அடைக்கலம் நீயே அம்மா. முக்கட்சுடரின் முதல்வி போற்றி, ஒளி சரணபவம் பிரபத்யே சுதரசிரசே நமஹ. ஹிரண்யவருணா ஹரிணி
சேமமயம் அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக.
நம்மளும் டிவியில் வரணும்ல. மகாசக்தி குழுவினரே வரல நமக்கு.
இதுவரையிலும்.